Hello guys, நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய கார்த்திகன் நம்ம ஆர்த்திகா, ஸோ கார்த்திக் தீபா இவங்களுடைய ஒரு சூப்பரான அப்டேட் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நம்ம கார்த்திக் தீபா இவங்களுடைய ஷூட்டிங் ஸ்பாட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ப்ரோ அவங்க வந்து சிலர் கூட சேர்ந்து இருக்க மாதிரியான பிக்சரை சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க நம்ம கார்த்திக் ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இப்போது ரீசெண்டாக கார்த்திக் தீபா ரெண்டு பேருமே அதாவது பொண்ணு பார்த்து முடித்ததுக்கப்புறம் என்கேஜ்மெண்ட் ஆனதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் பொண்ணும் சேர்ந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி கார்த்திக்கும் தீபாவும் இப்போது அவங்களுடைய ஒரு சின்ன என்கேஜ்மெண்ட் மாதிரி வந்து வச்சாங்க, தட்டு தாம்பலம் தான் மாற்றிக்கிட்டு. ஸோ இப்போ என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டாங்க. அந்த ஒரு ஃபோட்டோ தான் இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் அதிகமாக ஷேர் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய வாட்ஸ்அப் டிபியாகவும் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் வச்சுருக்காங்க அந்த ஃபோட்டோ வச்சு எடிட் பண்ணி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டோரி வந்து ரொம்ப சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து யார் வந்து கார்த்திக் தீபாவுடைய லைஃப்பை வந்து டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்களோ அந்த ரம்யா, ஸோ அவங்களே வந்து கார்த்திக் தீபாவுக்கு வந்து துணை போகிற மாதிரி, அதாவது அவங்களுடைய லைஃப்பில் லவ் வந்து எப்படியாச்சும் கண்டிப்பாக நான் வந்து என் மேலே வர வச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற, லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து இப்போது இந்த ரம்யாவோட நிலமை ஆயிடுச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு பக்கம் பயங்கர கோவத்தில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த ரம்யாவும் ரியாவும் சேர்ந்து ஏதோ ஒரு சதி திட்டம் போடுறாங்க. கல்யாணத்தன்னைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. இந்த ஒரு குட்டி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.